வெற்றிக்கு பின் விடியல் இருக்கா? எப்படி ஒருத்தர் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது பிறகு எல்லாமே சரியாயிருமா? ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கு பின்னாடி அவருடைய அவமானங்கள், அவருடைய பிரச்சனைகள், அவர் சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் வெற்றி அடைஞ்ச பிறகு அதனோட வேகம் அப்படியே குறைஞ்சு போயிடும். இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துல கண்கூட பார்க்கக்கூடிய ஒன்று. ஸோ இதை பற்றின தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஒரு மனிதனுக்கு வெற்றி கிடைச்சிட்டா அவ்வளோதானா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு வானத்திலிருந்து மழை பொழிஞ்சு ஒரு பெரிய மலைகள், காடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நீர்வீழ்ச்சியில் கொட்டுதில்லை, அதுபோல் ஒரு மனிதனுடைய உழைப்பு என்பது, ஒரு மனிதனுடைய வெற்றி என்பது அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் இவ்வளவையும் தாண்டி அவர் வெற்றி அடைஞ்சிட்டார். அதாவது எப்படின்னா, மழை தண்ணி பெரிய பெரிய மலைகளை தாண்டி பெரிய பெரிய கடல், சாரி பெரிய பெரிய வயக்காடு, அந்த காடுகள் எல்லாம் அழிச்சு அப்படியே ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபால்ஸில் ஊற்றும் பாருங்க, அது போல வெற்றி. அப்படி ஃபால்ஸை கீழே தண்ணி ஊற்றிட்டா அது அவ்வளோதானா? அது போல தான் ஒரு மனிதனுடைய வெற்றியும். ஒரு குற்றாலம் ஃபால்ஸ் எடுத்துக்காங்களே, தண்ணி மேலேருந்து கீழே ஊற்றுது. நம்ம ஒகேனக்கல் ஃபால்ஸ் எடுத்துக்காங்க, தண்ணி கீழே ஊற்றுது. ஊற்றுனா அந்த ஃபால்ஸோட தண்ணி எங்கே போகும்? எத்தனை ஊர்களை தாண்டணும், எத்தனை கிராமங்களை தாண்டணும், எத்தனை குறுக்கு நெருக்கு பாதைகளை கடந்து போகணும், இல்லை கடலில் போய் கலக்கணும், இல்லை ஒரு டேமு நிறைஞ்சு ஒரு நம்ம பாசனத்துக்கு பயன்படணும். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அப்படி போனால் தான் அந்த ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணி இவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு தான் கடலுக்கு போகுது. அப்படி போனால் தான் அந்த தண்ணிக்கே அழகு. விவசாயமாக இருக்கட்டும், ஒரு காவேரி ஆறு வழியாக வருது, குறுக்க நெருங்க அங்கங்கே போகுது. எவ்வளவோ பேர் எவ்வளவோ பிரச்சனைகள் சந்திக்குது அந்த தண்ணி. அப்படி சந்திச்சு போனால் தான் கடைசியாக கடலில் கலக்கும். அதுபோல ஒரு மனிதனுடைய வெற்றி என்பதும் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த வெற்றியை விடாமுயற்சியோடு, அதாவது ஒரு ஃபால்ஸ்லேருந்து விழுந்த தண்ணி எவ்வாறு குறுக்கும் நெருக்கும் வயக்காடுகளுக்கு பாஞ்சு விவசாயத்துக்கு போய் நிறைய பேருக்கு குடி தண்ணீராக வந்து அதன் பிறகுதான் கடைசியாக கடலில் கலக்குது. அதுபோல மனிதனுடைய வெற்றி என்பதும் அதுபோலத்தான். வெற்றி கிடைச்ச பிறகு அமைதியாக இருந்துட்டாங்க அப்படின்னா அது எந்த யூஸும் கிடையாது. அவர் வெற்றி அடைவதற்கு எவ்வாறு உற்சாகமாக வேலை செஞ்சாரோ, எவ்வாறு ஊக்கத்தோடு வந்தாரோ, அதை விட பத்து மடங்கு கூடுதலா அதன் பிறகு வேகமாக இருக்கணும். அப்பனா தான் அந்த வெற்றியை கண்டிப்பாக தக்க வச்சுக்க முடியும்.
ஸோ வெற்றிக்கு பின்னும் விடியல் கண்டிப்பாக இருக்கு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க வெற்றி அடைஞ்சிட்டா போதும்னு. ஆனால் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிற பெரிய போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். அப்போ தான் ஒரு மனிதனின் வெற்றி என்பது ஊர்ஜிதப்படுகிறது. அவருடைய விடாமுயற்சி, அவருடைய தன்னம்பிக்கை எல்லாம் அப்பத்தான் பரிசோதிக்கப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் கண்டிப்பாக விடியல் இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. This video sponsor by Gen Review dot com. Gen Review is one of the review portal site. Thank you.